உசுறு போக உசுறு போக வாழ துடிக்கிறேன், உன் உறவை தேடி வரவுக்காக காத்து கிடக்கிறேன். ஆழமா நான் காதலிச்சேன் அளவு தெரியல, ஆசையோட நிக்கிறேனே ஆத்தங்கரையில, அந்த ஆத்தங்கரையில. உசுறு போக உசுறு போக வாழ துடிக்கிறேன், உன் உறவை தேடி வரவுக்காக காத்து கிடக்கிறேன். உன்னை நினச்சி நெய்யா நான் உருகுறேன் புள்ள, சிறு மழலை குழந்தையா நானா மருகுறேன் புள்ள. உன்னை நினச்சி நெய்யா நான் உருகுறேன் புள்ள, சிறு மழலை குழந்தையா நானா மருகுறேன் புள்ள. அந்த சாயாக்கடை சமுத்திரம் மறந்து போகுமா, அந்த பூவரச ஊஞ்சலத்தான் மறக்க முடியுமா? அந்த சாயாக்கடை சமுத்திரம் மறந்து போகுமா, அந்த பூவரச ஊஞ்சலத்தான் மறக்க முடியுமா? படிக்கும்போது பாசத்தோடு பழகின புள்ள, அதை எப்படி நானும் மறப்பேன் என் இதயத்துக்குள்ள. உன் பணத்து மேல ஆசைப்பட்டு பழகல புள்ள, உனக்கு அப்படி ஒரு நினப்பு இருந்தா அழிச்சிடுமெல்ல. உசுறு போக உசுறு போக வாழ துடிக்கிறேன், உன் உறவை தேடி வரவுக்காக காத்து கிடக்கிறேன். ஆழமான காதலிச்சேன் அளவு தெரியல, ஆசையோட நிக்கிறேன்னு ஆத்தங்கரையில, அந்த ஆத்தங்கரையில. ரோசா பூவை போல ரோட்டோரம் போன புள்ள, பல நாள பாதையில காத்திருந்தேன் காணல. ரோசா பூவை போல ரோட்டோரம் போன புள்ள, பல நாள பாதையில காத்திருந்தேன் காணல. ஊம வேஷம் போட்டு என்ன கொல்லாத புள்ள, ஐயோ நானும் பாவம் தானே அந்த அறிவு என் உனக்கு இல்ல. ஊம வேஷம் போட்டு என்ன கொல்லாத புள்ள, ஐயோ நானும் பாவம் தானே அந்த அறிவு என் உனக்கு இல்ல. இந்த இழந்த மர ஏசி காத்து மறந்து போகுமா, என்னை ஏளனமா நினைக்கிறியே இப்போ நியாயமா?
என் மனச பறி கொடுத்து பரிதவிக்கிறேன் புள்ள. மௌனமா நீ போனா உசுறு எனக்கு இல்லை, இந்த உசுறு எனக்கு இல்லை. அந்த சாயா கடை சமுத்திரம் மறந்து போகுமா? அந்த பூவரச ஊஞ்சலத்தான் மறக்க முடியுமா? படிக்கும்போது பாசத்தோடு பழகின புள்ள, அதை எப்படி நானும் மறப்பேன் என் இதயத்துக்குள்ள. உன் பணத்து மேல ஆசைப்பட்டு பழகல புள்ள, உனக்கு அப்படி ஒரு நினப்பிருந்தா அழிச்சிடுமெல்ல. உசுறு போக உசுறு போக வாழ துடிக்கிறேன், உன் உறவை தேடி வரவுக்காக காத்து கிடக்கிறேன். ஆழமா நான் காதலிச்சேன் அளவு தெரியல, ஆசையோட நிக்கிறேன் ஆத்தங்கரையில, அந்த ஆத்தங்கரையில. உன்னை விட்டு பெரிய மனசுல, உன்னை விட்டு பெரிய மனசு இல்ல.